Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 26ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜனாதிபதி அனுரவின் வெளிநாட்டு பயணத்தின் போது ரகசிய ஒப்பந்தம் கைச்சாத்தா, எதிர்வரும் நாடாளுமன்ற அமர்வில் கேள்விகளை அடுக்க எதிரணி முடிவு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய பயணத்தின் போது ரகசிய ஒப்பந்தங்கள் ஏதாவது கைச்சாத்தாகினவா என்பது தொடர்பிலும் ஜனாதிபதியின் சீன பயணம் தொடர்பிலும் கேள்விகளை அடுக்க பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தயாராகி வருகின்றது என அறிய முடிகின்றது. ஜனாதிபதியின் இந்திய பயணத்தின் போது கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் ஊடக சந்திப்பை நடத்தி தெளிவுபடுத்தியிருந்தார். இலங்கையின் அரச ஊழியர்களுக்கு இந்தியாவில் பயிற்சி வழங்குவது உட்பட இரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மட்டுமே இந்த பயணத்தின் போது கைச்சாத்திடப்பட்டன என்று அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அத்துடன் எட்கா ஒப்பந்தம் தொடர்பில் பேச்சுக்களை முன்னெடுப்பதற்கு இணக்கம் காணப்பட்டது எனவும் வெளிவார அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்தே இந்த பயணத்தின் போது ரகசிய ஒப்பந்தங்கள் ஏதேனும் கைச்சாத்தாகினவா என்பது தொடர்பில் கேள்விகளை எழுப்ப பிரதான எதிர்க்கட்சி தீர்மானித்துள்ளது. எட்காவுக்கு எதிராக முன்னர் போர்க்கொடி தூக்கியிருந்த ஜேவிபியினர் தற்போது அதனை ஏற்க தயாராகி வருகின்றனர் என எதிரணிகள் குற்றம் சாட்டியுள்ளன. எட்காவை மறைமுகமாக ஏற்கும் வகையிலேயே இலங்கை இந்திய சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை மறுசீரமைப்பதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளன. எனவே எதிர்வரும் நாடாளுமன்ற அமர்வில் அது தொடர்பிலும் கடுமையான விவாதங்கள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மஹிந்தவுக்காக நீதிமன்றத்தை நாடும் பெரமுன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டமை தொடர்பில் நீதிமன்றத்தை நாடுவதற்குரிய ஏற்பாடுகளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் மேற்கொண்டு வருகின்றனர். பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினரான சட்டத்தரணி ரவீந்திர ஜெயசிங்கே இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய போலீஸ் பாதுகாப்பு நீக்கப்பட்டிருந்தால் தேவையின் நிமித்தம் என எண்ணியிருக்கலாம். ஆனால் பொருளாதார காரணங்களின் அடிப்படையில் முப்படையினர் நீக்கப்பட்டுள்ளமை ஏற்க முடியாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புங்குடுதீவில் அதிகரிக்கும் பல்வேறு குற்றச் செயல்கள், போலீசார் அசமந்தம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பாடசாலைகளுக்கு அருகாக உள்ள பகுதிகளிலும் பற்றை காடுகளிலும் பல்வேறு குற்றச் செயல்கள் அதிகரித்துள்ளன என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கசிப்பு காய்ச்சுதல், திருடிய மாடுகளை சட்டவிரோதமாக இறைச்சியாக்குதல் உள்ளிட்ட குற்றச் செயல்கள் சடுதியாக அதிகரித்துள்ளன. போலீசாரிடம் அது தொடர்பில் முறைப்பாடுகள் வழங்கிய போதிலும் எந்த ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்று பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டாலும் நீண்ட நேரத்தின் பின்னரே போலீசார் வருகின்றனர். சில வேளைகளில் வருவதே இல்லை. எனவே இந்த குற்றச் செயல்களுக்கும் போலீசாருக்கும் தொடர்புண்டா என்று எண்ண வேண்டி உள்ளது என்றும் பொதுமக்கள் மேலும் கூறியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சுனாமி பேரவலம் நிகழ்ந்து இன்றுடன் 20 ஆண்டுகள், நாடெங்கும் அஞ்சலி நிகழ்வுக்கு ஏற்பாடு, தேசிய பாதுகாப்பு தினம் கடைப்பிடிப்பு. 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இலங்கையில் பல்லாயிரம் பேரை காவு வாங்கிய சுனாமி பேரவலம் நிகழ்ந்து இன்றுடன் 20 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இதை முன்னிட்டு நாடெங்கும் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இலங்கையின் 14 கரையோர மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் சுனாமி பேரவலத்தால் பேரிழப்புகளை சந்தித்தனர். தேசிய தரவுகளின் அடிப்படையில் 35,322 பேர் இந்த பேரிடரால் உயிரிழந்துள்ளனர். அதிகபட்சமாக அம்பாறை மாவட்டத்தில் 10,436 பேர் உயிரிழந்துள்ளனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் பெரிய அளவில் உயிரிழப்புகள் ஏற்பட்டன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இலங்கையுடன் நெருக்கம், உதவி வழங்கவும் தயார், சீனா அறிவிப்பு. இலங்கையுடன் மிக நெருங்கிய உயர்மட்ட தொடர்பை பேணுவதற்கு தாம் தயாராக இருப்பதாக சீன வெளிவிவகார பேச்சாளர் மாவோ நிங் தெரிவித்துள்ளார். பீஜிங்கில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். சீனாவும் இலங்கையும் ஒருவருக்கொருவர் அவசியமான உதவிகளை வழங்குகின்ற நீண்டகால நட்புறவை கொண்டிருக்கின்ற ஒத்துழைப்பு பங்காண்மை நாடுகளாகும். இரு நாடுகளுக்கும் இடையில் மிக நெருக்கமான உயர்மட்ட தொடர்புண்டு. அத்தகைய உயர்மட்ட தொடர்புகளை பேணுவதற்கும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பாரம்பரிய தொடர்புகளை முன்கொண்டு செல்வதற்கும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பல் துறைசார் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கும் சீனா தயாராக இருக்கிறது என்றும் குறிப்பிட்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைக்க அரசு தீர்மானம், அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு. இந்த வாரம் பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இறக்குமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களுடன் கலந்துரையாடிய நிலையில் அத்தியாவசிய பொருட்களை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். சந்தையில் டின் மீனின் விலை தற்போது 425 தொடக்கம் 490 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. எனினும் அதனை உள்ளூர் உற்பத்தியாளர்கள் 300 ரூபாய் என தெரிவிப்பதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி இந்த வாரம் டின் மீன்கள் உள்ளிட்ட சில பொருட்களின் கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்படும் என அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் எதிர்வரும் 10ஆம் தேதி வரை அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எலிக்காய்ச்சல் அறிகுறி பருத்தித்துறையில் ஆதார வைத்தியசாலையில் இருவர் அனுமதி. யாழ் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் நேற்று இருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 4 நாட்கள் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட மேற்படி இருவரும் நோய் மிகவும் தீவிரமடைந்த நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் நேற்று முன்தினம் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த வைத்தியர்கள், தற்போது முன்னெடுக்கும் தடுப்பு நடவடிக்கைகளை மக்கள் தொடர்ந்தும் பின்பற்ற வேண்டும். ஆரம்பத்திலேயே வைத்தியசாலைக்கு வர வேண்டும், சிகிச்சை எடுக்க வேண்டும். இதன் மூலம் நோய் தீவிரமாவதையும் இறப்பையும் தடுக்கலாம் என தெரிவித்தார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மியன்மார் அகதிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் வழங்கப்பட்டுள்ளது. பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவிப்பு. மியன்மார் அகதிகளுக்கு போதுமான அடிப்படை வசதிகளை வழங்குவதற்கும் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை அளிப்பதற்குமே முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு விமானப்படை தளத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர் என வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மியன்மார் அகதிகள் தொடர்பில் மேலும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், அகதிகள் என்ற மனிதாபிமானத்தோடு மட்டுமே இவர்களை கையாண்டு கொண்டிருக்கின்றோம். இங்கு வேறு எதனையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. எனவே இது தொடர்பாக யாரும் குழப்பமடையவோ கவலையடையவோ தேவையில்லை. தேசிய மற்றும் சர்வதேச ரீதியான சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப ஒருங்கிணைப்புடன் இவர்களை நாங்கள் கையாண்டு வருகின்றோம். அகதிகள் எவரும் உடல் ரீதியாகவோ உள ரீதியாகவோ துன்புறுத்தல்களுக்கோ ஆளாக்க கூடாது என்பதில் மிக கவனமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஆட்கடத்தலை முறியடிக்க இலங்கை அமெரிக்க கூட்டு நடவடிக்கை. இலங்கை அரசாங்கமும் சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவரகமும் இணைந்து இலங்கையில் பாதுகாப்பான குடியகல்வை ஊக்குவிப்பதற்கும் ஆட்கடத்தலை தடுப்பதற்கும் அவசியமான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றன. அதற்கமைய சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவரகத்தின் அனுசரணையுடன் இலங்கையைச் சேர்ந்த 69 அதிகாரிகளுக்கு குடியேறு சட்டம் மற்றும் கொள்கை தொடர்பில் சான்றிதழ் கற்கை நெறி வழங்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் அவ்வதிகாரிகள் ஆட்கடத்தல் முயற்சிகளை முறியடிப்பதற்கு அவசியமான அறிவையும் திறன்களையும் பெற்றிருப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடமாகாண மக்கள் கேட்பது தமது சொந்த காணிகளை, இராணுவத்தின் சொத்துக்களை அல்ல. தென்னிலங்கை அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு. வடமாகாண மக்கள் இராணுவத்தினரின் காணிகளை கேட்கவில்லை, மக்கள் கேட்பது அவர்களுக்கு சொந்தமான காணிகளையே என்ற தெளிவுபடுத்தலை தென்னிலங்கை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கூறியுள்ளார். வலிகாமம் வடக்கு வயாவிளான் பகுதியில் விடுவிக்கப்பட்ட காணிகளில் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பான கலந்துரையாடல் நேற்று காலை இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஆளுநர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், 2015ஆம் ஆண்டு காலத்தில் யாழ் மாவட்ட செயலராக நான் இருந்தபோது படிப்படியாக பல பிரதேசங்கள் விடுவிக்கப்பட்டன. விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களில் மக்கள் குடியமரவில்லை என பாதுகாப்பு தரப்பினர் எங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் வீட்டு திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்தினோம். மக்களும் எதிர்பார்த்ததைப் போன்று மீள் குடியமர்ந்தார்கள். 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏற்பட்ட அரசியல் குழப்பத்தை தொடர்ந்து காணி விடுவிப்புகள் நடைபெறவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பூநகரிக்கு ஒதுக்கப்பட்ட 500 மில்லியன் எங்கே? மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பதில் வேண்டும். பூநகரி அபிவிருத்திக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட 500 மில்லியன் ரூபாய் பணம் திரும்பிச் செல்லும் அபாயம் எழுந்துள்ள நிலையில் இன்று நடைபெறவுள்ள கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த விடயம் பேசப்படுமா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் பூநகரி பிரதேசத்தின் அபிவிருத்திக்கு 500 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. எனினும் ஒதுக்கப்பட்ட நிதியில் ஒரு ரூபாய் நிதி கூட செலவிடப்படாத நிலையில் நிதியாண்டு முடிவுக்கு வருகிறது. இதனால் பூநகரி நகர அபிவிருத்தி திட்டம் முற்றாக கைவிடப்படும் அபாயம் உருவாகியுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக பூநகரி பிரதேச பொது அமைப்புகள் சார்ந்த சிலருடன் பேசிய போது, நாங்கள் அமைதியாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை எதிர்பார்த்திருக்கின்றோம். ஒதுக்கப்பட்ட 500 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்க வேண்டும். தெற்கில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பல வேலை திட்டங்கள் செய்து முடிக்கப்பட்டிருக்கும் நிலையில் பூநகரிக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தில் ஒரு ரூபாயையும் நகர அபிவிருத்தி அதிகார சபை செலவிடவில்லை என்று குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் புதிதாக 9 நாடுகள், இலங்கை தொடர்பில் தகவல் எதுவும் இல்லை. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் புதிதாக 9 நாடுகளை 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் உள்ளீர்ப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. Malaysia, Indonesia, Thailand, Belarus, Bolivia, Cuba, Uganda, Kazakhstan, Uzbekistan ஆகிய 9 நாடுகள் உள்ளீர்க்கப்பட உள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ரஷ்யாவின் கசான் நகரில் நடைபெற்ற மாநாட்டில் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் சேர இலங்கை உட்பட 35 நாடுகள் விண்ணப்பித்திருந்தன. பிரிக்ஸ் அமைப்பில் சேர தமது விருப்பத்தை தெளிவுபடுத்திய கடிதம் ஒன்றை இலங்கை வெளிவிவகார அமைச்சு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு அனுப்பியிருந்தது. விண்ணப்பித்த 35 நாடுகளில் 9 நாடுகளை மாத்திரமே இணைத்துக் கொள்ள கூட்டமைப்புக்கு தலைமை தாங்கும் ரஷ்யா நடவடிக்கை எடுத்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சொகுசு வாகனங்களை விற்பதற்கு தீர்மானம். அரசாங்கத்துக்கு சொந்தமான சொகுசு வாகனங்களை விற்பனை செய்யுமாறு திரைசேரியின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன சுற்று நிருபம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த சுற்று நிருபம் மாகாண சபைகளின் பிரதம செயலாளர்கள் உள்ளிட்ட அரச நிறுவனங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த 2ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது எட்டப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய தங்களின் அதிகாரத்தின் கீழ் அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனங்களை விற்பனை செய்ய முடியும் எனவும் அரச நிறுவன தலைவர்களுக்கு திரைசேரியின் செயலாளர் அறிவித்துள்ளார். வாகன தேவையை மதிப்பிட்டு பயன்படுத்துவதற்கு சிக்கனமற்ற நிறுவனத்தின் பயன்பாட்டுக்கு தேவையற்ற வாகனங்களை பெறுகை நடைமுறைகளை பின்பற்றி விற்பனை செய்யலாம். மேலும் விற்பனை நடவடிக்கை தொடர்பான தகவல்கள் நிதியில்லாத ஆதன முகாமைத்துவ முறையில் எதிர்வரும் மார்ச் 1ஆம் தேதிக்கு முன்னர் பதிவு செய்ய வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இருந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.